ஹே காய்ஸ், நடு வானத்துல பறந்துட்டு இருந்த ஒரு விமானம் உடைஞ்சு அதோடைய துண்டுகள் கீழே விழ ஆரம்பிக்குது. அந்த விமான துண்டுகளோட சேர்த்தி அதுல பயணிச்சுட்டு இருந்த பயணிகளும் கீழே விழுகிறாங்க. அப்படி பலாயிரம் அடி மேல இருந்து கீழே விழுந்தவங்கல்ல ஒரே ஒருத்தங்க மட்டும் உயிர் பிழைச்சிருக்காங்க. இது அவங்களுடைய கதை தான். வாங்க பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு கிறிஸ்மஸ் ஈவ் அன்னைக்கு பதினேழு வயசான ஜூலியனும் அவங்களுடைய அம்மாவும் பெருல லீமா அப்படிங்கிற இடத்துல இருந்து புக்கல்பா அப்படிங்கிற இடத்துக்கு போறதா இருந்திருக்காங்க. அவங்க அதுக்காக புக் பண்ண ஃபிளைட் தான் LANSA flight five nought eight. அவங்களுடைய பிளானே அந்த அன்னைக்கு அவங்க அப்பாவுடைய பயாலஜிக்கல் ரிசர்ச் ஸ்டேஷனுக்கு போய் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். அவங்க இந்த ஃப்ளைட்டை புக் பண்ணும் போதே அவங்க அப்பா அந்த ஃப்ளைட் வேண்டாம், வேற ஃப்ளைட்ல வாங்க அப்படின்னு வார்ன் பண்ணியிருக்காரு. ஆனா அது கிறிஸ்மஸ் ஈவா இருந்தனால வேற எல்லா ஃப்ளைட்டுமே புக் ஆகி இருந்திருக்கு. அவங்க வேற வழி இல்லாம தான் இந்த ஃப்ளைட்ல போக வேண்டிய கட்டாயத்துக்கு இருந்திருக்காங்க. LANSA flight five nought eight தொண்ணூத்தி ரெண்டு பேரோட கிளம்புது. அதுல எண்பத்தாறு பேர் பேசஞ்சர்ஸ், ஆறு பேர் க்ரூ மெம்பர்ஸ். அந்த விமானம் நார்மலா டேக் ஆஃப் ஆகி எந்த பிரச்சனையும் இல்லாம தான் போயிட்டு இருந்திருக்கு. ஆனா திடீர்னு வானிலையில ஒரு திருப்பம் ஏற்படுது. அங்க பயங்கரமான இடியோட மழை பெய்ய ஆரம்பிக்குது. விமானம் அந்த மலையில தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த விமானம் இருபத்தோராயிரம் அடி உயரத்துல பறந்துட்டு இருக்கும் போது மின்னல் அந்த விமானத்தை தாக்கிருது. இதனால பாதிக்கப்பட்ட அந்த விமானம் செதஞ்சு அந்த விமானத்துடைய துண்டுகள் கீழே விழ ஆரம்பிக்குது. ஜூலியன் அவங்களுடைய சீட்ல உட்காந்து சீட் பெல்ட் போட்டிருந்திருக்காங்க. அவங்க அந்த சீட்டோடைய அந்த விமானத்துல மேல இருந்து கீழே விழுகிறாங்க. அவங்க கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடி உயரத்துல இருந்து அந்த சீட்டோடைய கீழே விழுகிறாங்க. அவங்க சீட் பெல்ட் போட்டிருந்ததுனால அவங்க சீட்டை விட்டு விலகாம அந்த சீட்டோடைய கீழே விழுகிறாங்க. அவங்க விழுந்தது அடர்ந்த காடா இருந்ததுனால அந்த சீட் மரத்துல பட்டு அவங்க விழுகிற வேகம் குறைஞ்சு கீழே விழுகிறாங்க. அவங்களுக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டிருந்திருக்கு. அவங்களுடைய கை கால்கள்ல ஆழமான வெட்டுக்களும் அவங்களுடைய ஒரு கண்ணும் வீங்கி இருந்திருக்கு. அவங்க அந்த அன்னைக்கு விழுந்தது அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட். அவங்க அப்படி விழுந்து அமேசான் ரெயின் ஃபாரஸ்ட்ல மாட்டிட்டாங்க. அவங்களுடைய முதல் சேலஞ்சா அந்த இடத்துல இருந்ததே தண்ணியை கண்டுபிடிக்கிறது தான். அவங்க ஒரு வழியா தேடி தண்ணீரை கண்டுபிடிச்சிட்டாங்க. அது ஒரு சின்ன ஓடை. அவங்க அப்பா ஒரு பயாலஜிஸ்ட், தண்ணீரை நம்ம தொடர்ந்து போனோம் அப்படின்னா மனிதர்கள் இருக்க இடத்துக்கு போலாம் அப்படின்னு அவர் சொன்ன அட்வைஸ் அவங்களுக்கு அப்போ ஞாபகம் வந்திருக்கு. அதனால அவங்க அந்த சின்ன ஓடையை பின்தொடர்ந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய பயணம் சாதாரணமான பயணம் கிடையாது. அது ஒரு கடுமையான பயணமா இருந்திருக்கு. அவங்களுடைய வழியில விஷ பாம்புகள், கடிக்கக்கூடிய பூச்சிகள், விலங்குகள் அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்க கடக்க வேண்டியது இருக்கும். அது மட்டும் இல்லாம கூடவே பசி, அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க இன்ஃபெக்ஷன் எல்லாத்தையுமே அவங்க பார்க்க வேண்டியது இருந்திருக்கு. அவங்களுடைய காயங்கள்ல புழுக்கள், பூச்சிகள் எல்லாம் ஊற ஆரம்பிச்சிருந்திருக்கு. அவங்க உணவுக்கு அங்க சின்ன சின்ன பழங்களையும் அங்க கிடைச்ச மழை தண்ணீரையும் தான் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. அது அவங்களுக்கு உயிர் வாழ்றதுக்கான ஒரு போரா இருந்திருக்கு. இப்படியே இவங்க அந்த ஓடையை பின்பற்றிட்டு ஒன்பது நாட்கள் நடக்கிறாங்க. அவங்க ஒன்பது நாட்கள் நடந்து வந்த அப்புறமா அவங்க கண்ணுல அந்த ஓடையில ஒரு சின்ன படகு தெரிஞ்சிருக்கு. அந்த படகுல பெட்ரோலும் இருந்திருக்கு. அந்த பெட்ரோல் எடுத்து அவங்க காயங்கள் எல்லாம் அவங்க சுத்தம் செஞ்சுட்டு அந்த படகுல பயணிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த படகுல அவங்க ரெண்டு நாள் பயணிக்கிறாங்க. அப்படி ரெண்டு நாள் கடந்து வந்ததுக்கு அப்புறமா மரம் வெட்ட அங்க வந்தவங்கள அவங்க பாக்குறாங்க. அங்க மரம் வெட்ட வந்தவங்க ஜூலியனை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகி நிக்கிறாங்க. ஜூலியன் அப்போ அழுக்கா காயங்களோட பூச்சிக்கடிகளோடையும் இருந்திருக்காங்க. அதை பார்த்து பதறி போன அவங்க அவங்கள பக்கத்துல இருந்த கிராமத்துல இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க ஜூலியனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள சரி செஞ்சிருக்காங்க. இவங்க மொத்தம் பதினோரு நாட்கள் கடுமையான பயணத்தை தாண்டி தான் மனிதர்களை சந்திச்சிருந்திருக்காங்க. இவங்க பதினோரு நாட்கள் அந்த காட்டுல இருந்ததை பத்தி When I Fell from the Sky அப்படின்னு ஒரு புக்கும் எழுதியிருக்காங்க. இதே மாதிரி ஃபேக்டரியில சாக்லேட் வேட்ல ஒருத்தங்க மாட்டிக்கிறாங்க. அவங்க எப்படி உயிர் பிழைச்சு வந்தாங்க அப்படிங்கறத பத்தின வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. இதே மாதிரி இன்னும் பல நிகழ்வுகள் இந்த உலகத்துல இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம பின்னாடி வர வீடியோஸ்ல ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.